தாமரை கோபுரத்தில் விழுந்த சிறுமி குறித்து போலீசார் வெளியிட்ட தகவல். நடுவானில் திடீரென ஒளிபரப்பான ஆபாச படம், மன்னிப்பு கோரிய நிறுவனம். முப்பத்தைந்து வயது மாமியை பதினாறு பேர் கொண்ட குழுவுடன் பாலியல் துஷ்பிரயோகம் செய்த மருமகன். ஆஸ்திரேலியாவிலிருந்து ஜப்பான் சென்ற விமானத்தில் பயணிகள் இருக்கைகளில் முன்னே உள்ள திரைகளில் ஆபாச படம் ஒளிபரப்பான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அந்த சம்பவத்திற்கு விமான நிறுவனம் மன்னிப்பு கோரியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஆஸ்திரேலியா நகரமான சிட்னியில் இருந்து ஜப்பானில் உள்ள கனேடா நகருக்கு கடந்த வாரம் பயணிகளை ஏற்றிக்கொண்ட விமானம் ஒரு மணி நேரம் தாமதமாக புறப்பட்டுள்ளது. எல்லா விமானங்களிலும் பொதுவாக ஒவ்வொரு சீட் இருக்கைகளுக்கு முன்னே பயணிகள் பொழுதுபோக்குக்காக டிவி மாட்டப்பட்டிருக்கும். அதில் தங்களுக்கு விருப்பமான படங்களை பயணிகள் தேர்ந்தெடுத்து பார்க்கலாம். இந்த நிலையில் அன்றைய தினம் பயணிகளால் படங்களை தேர்ந்தெடுக்க முடியவில்லை என்பதுடன் அதற்கு பதிலாக அனைவரின் திரைகளிலும் ஆபாச படம் ஒளிபரப்பாகியுள்ளது. அதை பயணிகள் புஷ் செய்து நிறுத்தவோ அல்லது மொத்தமாக ஆஃப் செய்யவோ முடியாமல் இருந்ததால் பயணிகள் பலருக்கு அசௌகரியமான சூழல் ஏற்பட்டுள்ளது. சுமார் ஒரு மணி நேரம் ஆபாச படம் ஓடிய பிறகே பழுது சரி செய்யப்பட்டு வேறு படங்களை மாற்ற முடிந்திருக்கிறது. விமானத்தின் என்டர்டெயின்மெண்ட் சிஸ்டமில் ஏற்பட்ட தொழில்நுட்ப பழுது காரணமாக இது நடந்ததாக விமான ஊழியர்கள் விளக்கம் அளித்துள்ளனர். இதுகுறித்து விமானத்தில் பயணித்த சில பயணிகள் இணையத்தில் பேசியதை அடுத்து இந்த சம்பவம் பெரும் வைரலாகி வருகிறது. களுவாஞ்சிக்குடியில் பதினாறு பேர் கொண்ட குழுவுடன் சென்ற மருமகன் மாமியாரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்துவிட்டு முப்பத்தைந்து பவுன் தங்க நகைகள் பணத்தை திருடிவிட்டு தப்பி சென்றுள்ளார். தனிமையில் இருந்த முப்பத்தைந்து வயதுடைய மாமியாரின் வீட்டை பதினாறு பேர் கொண்ட குழுவுடன் சென்று மருமகன் வீட்டை உடைத்து மாமியாரை பலாத்காரம் செய்து பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியுள்ளார். பின் அவரின் முப்பத்தைந்து பவுன் தங்க ஆபரணங்களை மற்றும் பணத்தை கொள்ளையடித்து சென்ற சம்பவம் களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவில் உள்ள பிரதேசம் ஒன்றில் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் கணவர் இல்லாத நிலையில் தனது பத்தொன்பது வயது மகள் திருமணம் முடித்து வேறு இடத்தில் தங்கி வாழ்ந்து வருகின்றார் என்பதுடன் தாயார் தனது வீட்டில் தனியாக வாழ்ந்து வருகின்றார் என தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட பெண் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்தமைக்கமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த பெண் தற்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். தாமரை கோபுரத்தில் விழுந்த சிறுமி தற்கொலை செய்து கொண்டதாக போலீசார் அறிவித்துள்ளனர். நேற்றைய தினம் பதினாறு வயதான சிறுமி ஒருவர் தாமரை கோபுரத்தின் இருபத்தி ஒன்பதாம் மாடியிலிருந்து கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார். உண்மையில் குறித்த சிறுமி இருபத்தி ஒன்பதாம் மாடியிலிருந்து கீழே குதித்து உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீஸ் திணைக்களம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. பிரபல சர்வதேச பாடசாலை ஒன்றில் தரம் பதினொன்றில் கல்வி கற்கும் கொள்ளுப்பிட்டியைச் சேர்ந்த மாணவியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சிறுமி தனியாக தாமரை கோபுரத்துக்கு சென்றுள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஜூலை மாதம் சர்வதேச பாடசாலை ஒன்றின் இரண்டு மாணவர்கள் சொகுசு அடுக்குமாடி கட்டடம் ஒன்றிலிருந்து குதித்து உயிரிழந்துள்ளனர். மாணவியொருவரும் மாணவரும் இவ்வாறு கொம்பனி தெரு பகுதியில் உள்ள அடுக்குமாடி கட்டடம் ஒன்றிலிருந்து கீழே விழுந்து உயிரிழந்துள்ளனர். இந்த இருவரும் நேற்றைய தினம் உயிரிழந்த மாணவியின் நெருங்கிய நண்பர்கள் என தெரிய வந்துள்ளது. இந்த இரண்டு மாணவர்களின் மரணத்தின் பின்னர் குறித்த மாணவி மன அழுத்தத்திற்கு உள்ளாகியிருந்தார் என போலீசார் விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மருதானை போலீசார் மேலும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.